நம்மையெல்லாம் தலைமை செய்த மகத்தான தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தமிழகத்தில் 234 புதிய நிர்வாக பொறுப்புகளை மாவட்ட பொறுப்பாளர்களை தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே குறிஞ்சிப்பாடி மாவட்ட துணைச் செயலாளராக தலைவர் அவர்கள் என்னை நியமனம் செய்திருக்கிறார். நம்முடைய சிதம்பரத்தைச் சேர்ந்த, சிதம்பரம் அருகே உள்ள சேந்திரகிள்ளையை சேர்ந்த அருமை தம்பி சிலம்பரசன் அவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் தலைவர் அவர்களிற்கும் கட்சியின் வளர்ச்சிக்கும் தன்னுடைய பங்களிப்பை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். குறிஞ்சிப்பாடியிலே 2025ஆம் ஆண்டு நடந்த தலைவர் பிறந்தநாள் விழாவின் போது காவல்துறை அடக்குமுறையால் குறிஞ்சிப்பாடி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 80 பேனர்களை காவல்துறையினர் கிழித்து எறிந்த போது நாம் காவல்துறை கண்டித்து ஒரு சாலை மறியலை செய்தோம். அந்த சாலை மறியலை பட்டி தொட்டி தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டிக்கு அழைத்து சென்றவர் என் அன்பு தம்பி சிலம்பரசன், சேந்திரகிள்ளை சிலம்பரசன் அவர்கள். தொடர்ந்து அதே போல தமிழக வாழ்வுரிமை தமிழக வெற்றி கழக கட்சியில் நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் போய் சேர்கின்ற போது அந்த இளைஞர்களுக்கு சரியான ஒரு அறிவுரை வழங்காமல் சரியான கருத்து ரீதியாக இணையதளத்தின் மூலமாக தன்னுடைய பதிவின் மூலமாக ஒரு சம்மட்டி அடியை போல தலைவர் யார், தலைவர் எழுச்சி தமிழர் யார், புரட்சியாளர் அம்பேத்கர் யார், நாம் ஏன் தலைவர் பின்னாடி பயணிக்க வேண்டும், நாம் ஏன் அரசியல் தலைவருடன் பயணிக்க வேண்டும் என்ற அழுத்தம் திருத்தமாக ஒரு அருமையான ஒரு பதிவை போட்டு இளைஞர்களின் நெஞ்சங்களில் இன்று குடியிருக்கின்ற அருமை தம்பி சேந்திரகிள்ளை சிலம்பரசன் அவர்களுக்கு நம்முடைய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அருமை தம்பி இன்னும் நம்முடைய தலைவரின் பதிவையும் மற்றும் போராட்ட களத்தில் பயணிக்கின்ற இளம் போராளிகளை அடையாளம் கண்டு தம்பி அவர்கள் இன்னும் அவருடைய பணிகளை அவரோட வளர்க்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கல்குன்றத்தை சேர்ந்த அருமை தம்பி தீனா அவர்கள் அதே ஆகஸ்ட் 17, 16ஆம் இரவு கிட்டத்தட்ட இரவு காவல்துறை பயங்கர அடக்குமுறை செய்தார்கள். விடிய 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 தம்பி அவர் தீனா அவர்கள், கல்குணம் முகாமை சேர்ந்த தீனா அவர்கள், ஆனந்த் கல்குணம் தீனா, திலீப்ராஜ், சாரி திலீப்ராஜ், தீனா இந்த தம்பிலாம் வந்து எந்த ஒரு அதாவது யார்கிட்டையும் டொனேஷன் இல்லாம, யார்கிட்டையும் வந்து ஒரு எந்த ஒரு காசு வாங்காம தன்னுடைய உழைப்பு, அதாவது அவருடைய சொந்த உழைப்பால் கல்குணம் முகாம் சேர்ந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் விடிய விடிய இருந்து நம்மளுக்கு பேனர் கட்டி தலைவர் அவர் தலைவருக்கு வாழ்த்து சொன்னார்கள். ஒரு தீவிரமான ஆற்றல் மிக்க திலீப்ராஜ் அவர்கள் thiruma தலைவரின் thiruma வெறியன் என்று கூட சொல்லலாம். ஆனால் இந்த இணையதளத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் சொல்ல கொள்வது என்று சொன்னால், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தியாக தலைவர், சமூக நீதி பார்வலர், இன்றைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை சக்தி. புதிய புதிய நடிகர்கள் எல்லாம் இன்றைக்கு கட்சி தொடங்கி ஒரு வருடம் கூட ஆகல, ஆனால் அவர் தான் முதலமைச்சர் ஆகணும் என்று இன்னைக்கு அறிவிப்பு செய்திருக்கிறார். ஆனால் அவர் திரைப்படத்தில் மட்டும்தான் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நடித்துக் கொண்டு பல கோடி, இன்றைக்கு நான் பல கோடி விட்டுட்டு வந்து அரசியல் களத்துக்கு வந்துக்கிறேன்னு சொல்கிறார். அப்படி சொன்னவர் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் படுகொலை செய்யும் போது அவருடைய கட்சி ரீதியாக அவர் வந்து எந்த ஒரு பதிவையோ ஒரு கண்டனத்தையோ தெரிவிக்கல. ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல. தொடர்ந்து தமிழ் சமூகத்தில் அது திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அது கூட ஒரு கண்டனம் தெரிவிக்கல. எதுவுமே கவின் படுகொலை கூட ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அவர் எப்படி வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகும்?
அஜித்துக்கு போறாரு, கவினுக்கு போறாரு.
அதே போல நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய உடல் வலி கூட பொருட்படுத்தாமல் இன்றைக்கு இந்த கிட்டத்தட்ட 68, 67 வயசாயிடுச்சு நம்ம தலைவர். இன்னும் இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்கள் இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார். பெரிய 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு. இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் சின்ன இல்லாம இருக்கு. நீங்க நம்ம தலைவர் அவர்கள் தேர்தல் மூலியமாக நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் தேர்தலில் இன்னைக்கு நம்ம பான சின்னத்தை வென்றெடுக்கிறோம். இவங்க எல்லாமே சிதம்பரம் தொகுதியை சேர்ந்தவங்க, தலைவர் தொகுதியை சேர்ந்தவங்க. தலைவருக்கு உழைப்பை வந்து அங்கீகரிக்கிறாங்க. ஆகவே இளைஞர்கள் சரியான பாதையில் நீங்கள் அரசியல் படுத்த வேண்டும். நீங்கள் அரசியல் தெளிவோடு இயங்க வேண்டும். இந்த குறிஞ்சிப்பாடி நிர்வாகத்தில் இன்றைக்கு நிர்வாக கூட்டம் நடந்து குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு முகாம்களிலும் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட நிர்வாகம் வரும். தொடர்ந்து ஒவ்வொரு முகாமிலும் இந்த அறவைக்காரர்கள் தற்கொலைகள் இருக்கிறார்கள், அவங்கெல்லாம் போய் பேசி தலைவர் யாரு, எழுச்சி தமிழர் யாரு, புரட்சியாளர் யாரு, அவர் கடந்து வந்த பாதை என்ன, எத்தனை படுகொலை நடந்தது, எவ்வளவு சிறை சென்றுக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம சொல்லி அவர் அரசியல் பண்ணுவது தேவை நம்ம இருக்கிறது. நாம் அனைவரும் அரசியல் களத்திலும் பண்பாட்டு தளத்திலும் ஒன்றிணைவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை 2026ஆம் ஆண்டு யார் கையை காட்டுகிறாரோ அவர்தான் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்று இந்த இணையதளத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தெரிவித்த என் அன்பு தம்பி இது சேந்திரகிள்ளை சேர்ந்த அருமை தம்பி சிலம்பரசனும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் நவீன் விக்னேஷ் அவர்களுக்கும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் அவருடைய பணி தீவிரமாக செல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.